ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்குன்னு ஒரு வீடு வேணுமா? உங்களுக்குன்னு ஒரு இடம் வேணுமா? உங்களுக்குன்னு ஒரு விவசாய நிலம், விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு குறைந்த விலையில் ஆனால் விவசாய நிலங்கள் அனைத்துமே நம்ம சேனல் மூலமாக ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம், விற்பனைக்கு கொண்டு வந்துன்னு இருக்கோம். நிறைய பேருக்கு நாங்கள் ப்ராப்பர்ட்டி முடிச்சு கொடுத்துருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செய்யாறு, வந்தவாசி, உத்திரமேரூர், காஞ்சிபுரம் சரௌண்டிங்கு, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த சரௌண்டிங்கில் லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. நம்ம வழுவூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. ஐம்பத்தி ஐந்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. புஞ்சை ரெட் சாயில் மண், தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இது வந்து தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. ஐம்பத்தி ஐந்து சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரங்க. பியூர் ரெட் சாயில் மண்ணுங்க. இது நல்ல தரமான சைட்டு. நம்ம சைட்டில் பனை மரங்கள்லாம் வந்து ஒரு ஐம்பது அறுபது மரம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். தார் சாலையிலேருந்து நமக்கு ஆப்போசிட்டில் இந்த முப்பது அடி அப்படியே வழி வந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைப்பதற்கு தரமான சைட்டு, பஸ் ரூட்டு சைட்டில் தான் அமைஞ்சிருக்குது. ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. ஒரு சென்டின் விலை ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரங்க. ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு ஐம்பத்தி ஐந்து சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.